டிஜிட்டல் காதி காட்டன் saree. இங்கே இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ saree இருக்குது. ஸோ வந்து கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, நம்ம சர்வீஸ் எப்படி இருக்குது, எல்லாமே நீங்கள் கமெண்ட் பண்ணணும். நல்லா அழகாக ஸ்டைலிஷாக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது என்ன டிசைன்ஸு எல்லாமே நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்குறாங்க. கலர் இந்த ஆஷ் கலர் சூப்பராக இருக்குங்க. இது எல்லா சாரியுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாக இருக்க மாதிரி இருக்குங்க. அதுதான் வந்து இது 3D effect digital பிரிண்ட்டுங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு லிங்க் வைக்கிறேன். கண்டிப்பாக போயிட்டு நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஒரு ஃப்ளவர் மாதிரியான ஒரு டிசைன்ஸுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா அழகாக ஒரு சில்வர் கலர் மாதிரி இருக்குங்க. அதில் ஆஷ் கலர் வச்ச மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஷைனிங்காக இருக்குங்க மெட்டீரியல். உங்களுக்கு பெஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே இருக்குது. கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். Welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் டிஜிட்டல் காதி காட்டன் saree தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ், கலர்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நியூ கலெக்ஷன்ஸ். டிஜிட்டல் பிரிண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். அதோடு இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீக்லி வந்து ஒரு வீடியோக்கு பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ saree கொடுத்துட்ருக்கோம். அது வந்து இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு நாம் வந்து ஃப்ரீ saree கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் காதி காட்டன் saree. இங்கே பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம். இந்த பிரிண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3D எஃபெக்டில் கொண்டு வந்திருக்கோங்க. 3D digital print உங்களுக்கு நேச்சுரலாக இருக்கிற மாதிரியான ஒரு எஃபெக்ட் கிடைக்குங்க. இந்த லீஃப்லாம் பாருங்கள், உங்களுக்கு நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த டிசைன்ஸ், இந்த லைன் டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்லேயே கொண்டு வந்திருக்கோம் இந்த saree. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம டக்கு டக்குன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் சாரீங்க. உங்களுக்கு சாரியோட பல்லு பாருங்கள். இதுதான் வந்து சாரியோட பல்லு. அதாவது உங்களுக்கு நம்ம இந்த டிசைன்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, இதுவே வந்து கொஞ்சம் இது சாரியோட ஃபுல் போர்ஷன் உங்களுக்கு இந்த மாதிரி வருதுங்க. பாருங்கள், இப்படி இருக்குது. உங்களுக்கு உடம்பு வந்து இந்த மாதிரி வரும், பாடி போர்ஷன். உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இதே டிசைன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது வந்து 100 கவுண்ட் கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு நான் ரொம்ப வியர் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். Digital khadi cotton saree. Blouse பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இதுதான் ப்ளவுஸுங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்குங்க. மெட்டீரியல் நல்லா அழகாக சாஃப்டாக இருக்குது. வியர் பண்ண ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த மெட்டீரியல் பாருங்கள், நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் சாரீ. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 மட்டும்தாங்க. டிஜிட்டல் காதி காட்டன் சாரீ தானே பார்க்க போகிறோம் இல்லைங்களா? இதில் நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா பார்க்குறோம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், ஒரு ஃபஸ்ட்டு கலரு உங்களுக்கு ஒரு லைட் பிங்க் கலருங்க, அதில் வந்திருக்கு. கரெக்டான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு பல்லு போர்ஷன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு பல்லில் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு டசல்ஸுமே வச்சு வந்திருக்குங்க. எந்த சாரீ வேணும்னு நீங்கள் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், உங்களுக்கு ஆஷ் கலரில் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு மல்டி கலரில் ஃப்ளவர் வச்சு வந்திருக்குங்க. ரெட், எல்லோ, இந்த ஆஷ் கலர் சூப்பராக இருக்குங்க. இது எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாக இருக்க மாதிரி இருக்குங்க. அதுதான் வந்து இது 3D effect digital பிரிண்ட்டுங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது கரெக்டாக நான் இப்போ சாரீ விரித்து காமிக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. இந்த சாரீன்ட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. அதனால் கரெக்டாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது பாருங்கள், உங்களுக்கு பிங்க்கு வந்து ஒரு பிங்க் கலரில் ஒரு பீச் கலர் மாதிரி இருக்குங்க. இதுவும் வந்து ஒரு ஃப்ளவர் கான்செப்டில் வந்திருக்கு. சூப்பரான ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் வச்ச மாதிரி இருக்குங்க. நல்லா அழகாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ்க்கு, இப்போ நீங்கள் வந்து பக்கத்தில் எங்கேயோ போகிறீங்க, ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப ஒரு ஆப்டான கலெக்ஷன்ஸுங்க. நல்லா வந்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டசல்ஸோடு வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றுமே வந்து நான் பல்லு ப்ளவுஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி காமிச்சேன்னா நம்மளுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஏன்னா இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இது பாருங்கள், உங்களுக்கு இந்த ஃப்ளவரே வந்து பார்த்தா கொஞ்சம் பெரிய பெரிய ஃப்ளவராக வச்சு கொடுத்துருக்குறாங்க. பல்லு எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 மட்டும்தாங்க. ஆனால் ஒரு பிளாக் வித் ஒரு ப்ளூ கலர் அந்த மாதிரி இருக்குங்க. இந்த பிளாக்ல வந்து இந்த குட்டி குட்டி பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இது பாருங்கள் சாரியோட பல்லு. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ காமிக்க போகிறது நிறைய இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 மட்டும்தாங்க வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு பீச் கலர் மாதிரி இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியான ஒரு அந்த டைமண்ட் மாதிரி வச்சு அதில் வந்து ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் மாதிரி வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே யூனிக்காக இருக்குங்க. ஒவ்வொரு சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. இது வந்து சாரியோட பல்லுங்க.
எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுற 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரீ இருக்குது. ஸோ வந்து கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, நம்ம சர்வீஸ் எப்படி இருக்குது, எல்லாமே நீங்கள் கமெண்ட் பண்ணணும். இது பாருங்கள், நல்ல ஒரு பெரிய பெரிய பூ வச்சுது. கிரே கலர் வித் பிங்க் கலரில் இருக்குங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து 3D digital பிரிண்ட்டுன்றதுனால இந்த பிரிண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போகாது. பார்க்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாக இருக்குங்க. இந்த லீஃபு இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நேச்சுரலாக இருக்கும், யூனிக்காக இருக்குங்க. நீங்கள் வியர் பண்ணுற மாதிரி சாரீ யாருமே வியர் பண்ண முடியாது. இப்போ காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே யூனிக்காக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு கோல்ட் கலர் மாதிரி இருக்குது. இதோட சாரியோட பல்லு பாருங்கள், நல்லா அழகாக ஸ்டைலிஷாக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 மட்டும்தாங்க. ப்ளவுஸு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது பாருங்கள், நல்ல ஒரு எலிஃபண்ட் கலரில் இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து நல்ல ஒரு இந்த பூ பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக வச்சு கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ஒயிட் வித் வந்து ஒரு லைட் எல்லோயிஷ் கலந்த மாதிரி இருக்குங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. வியர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு வெயிட்லெஸ் கலெக்ஷன்ஸ், வெயிட்டே கிடையாதுங்க. Khadi cotton saree with digital print. இங்கே பாருங்கள், இதோட பல்லு உங்களுக்கு ப்ளவுஸ் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வந்து சாரியில் டசல்ஸுமே இருக்குங்க. ஒவ்வொரு சாரியுமே பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்குது. இது என்ன டிசைன்ஸு எல்லாமே நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்குறாங்க. கலர்ஸுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதனால் புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பாருங்கள், சாரியோட பல்லு. இது ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. இந்த டிசைனு ஒரு மாதிரி சர்க்கிள் வச்ச மாதிரி இருக்குது. இது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்குதுன்னு தெரியல, நேரில் பார்க்கும்போது நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குங்க. மெட்டீரியல் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். லைட் வெயிட் ப்ளீட்ஸ் எடுக்கலாம், நல்லா கம்ஃபர்டபுளாக வருங்க. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலரில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. எல்லா சாரியுமே சூப்பராக இருக்குது. இதில் நீங்களே எப்படி செலக்ட் பண்ண போகிறீங்கன்னு தெரியல, அந்த அளவுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா 450 மட்டும்தாங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நேற்றுக்கு வந்த ஆர்டர்ஸ் பேக்கிங் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ கொரியர் பர்சன் வந்தோடனே நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம். நம்ம பார்த்திங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோங்க. நீங்கள் சாரீ ஆர்டர் போட்டு உங்களுக்கு வித்தின் 2 டேஸில் உங்களுக்கு சாரீ டெலிவரி ஆகிடும். இங்கே சைடில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து வயிறு ஊசியில் அந்த ப்ரீமியம் குவாலிட்டி பாக்ஸ் ஐட்டம் அது வந்து நம்மளுக்கு ஸ்டாக் வந்திருக்குங்க. இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் ரெடி பண்ணி வைக்கல. நெக்ஸ்ட் வீடியோவில் அதுவும் வரும். வயிறு ஊசி கலெக்ஷன்ஸ் பட்டு சாரீ ப்ரீமியம் குவாலிட்டிங்க, பாக்ஸ் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டிஜிட்டல் காதி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்திருக்கு. சூப்பரான ஒரு மல்டி கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா காதியில் உங்களுக்கு 100 கவுண்டில் வருங்க. இது 3D எஃபெக்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த லீஃப் ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு இது வந்து ஒரு மல்டி கலரில் உங்களுக்கு ஃப்ளவர் கான்செப்டில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. சாரீ பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த சாரீ வந்து இதுதான் சாரியோட ப்ளவுஸுங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் அதுலேயே வந்து அந்த இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மால் டிசைன்ஸில் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், எலஃபண்ட் கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலரு. உங்களுக்கு இதில் இருக்கிற ஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி இருக்கும். மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங்கான மெட்டீரியலுங்க. லைட் வெயிட்டாக இருக்குது உங்களுக்கு. இது பாருங்கள், சாரியோட பல்லு கலர்ஸ் ஒன்று ஒன்றுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஃப்ளவர் பாருங்கள், ஐயோ சூப்பராக இருக்குதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு சாரியுமே யூனிக்காக இருக்குங்க. இன்றைக்கி கொண்டு வந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான கலர்ஸு. இது நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேர்த்துக்கு வந்து ஃப்ரீ சாரீ இருக்குது. கண்டிப்பாக வந்து வீடியோ பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ என்ன மாதிரி இருந்தாலும் சரி நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதில் ஏதாவது நம்ம மிஸ்டேக் நாங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அதுவுமே சொல்லலாம். நான் அதை வந்து கண்டிப்பாக கரெக்ட் பண்ணிக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து எந்த கமெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பரான கலருங்க. ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகான கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ரேட்டுமே பார்த்திங்கன்னா நம்ம Sai Tex வந்து எல்லாமே இந்த கலெக்ஷன்ஸுங்க இல்லைங்க. நீங்கள் எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தீங்களாமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டு, ஒரு சேலஞ்சிங் ரேட்டே தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம கொடுக்குற ரேட்டு எங்கேயுமே கிடையாதுங்க. அப்படி ஏதாவது ஒரு கலெக்ஷன்ஸில் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு அதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி எந்த ஒரு கலெக்ஷன்ஸும் இருக்காதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்த விட ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ரேட்டுமே கொடுத்துருக்கோம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காதுங்க. பெஸ்ட்டு குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து நம்மக்கிட்ட வாங்குறவங்க கமெண்ட்ஸ்லேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவு நம்ம வந்து குவாலிட்டி கொடுக்குறோன்றதையும். அதனால ஒரு மல்டி கலரில் இருக்குது. எல்லா ஃப்ளவர்ஸு எல்லா டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது அந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் இது. டிஜிட்டல் பிரிண்ட்டு, காதி டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க.
நம்ம Sai Tex-ஓட குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு அதில் போயிட்டு ஜாயின் பண்ணுங்கள். வீடியோஸில் போடாத ஒரு கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்லேயுமே அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ நீங்கள் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இது பாருங்கள், நல்ல ஒரு மல்டி கலர்ஸில் ஃப்ளவர் வச்ச டிசைன்ஸுங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 மட்டும்தாங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் சாரீ. ஒவ்வொரு சாரியுமே யூனிக்காக இருக்குங்க. கலர்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3D எஃபெக்டில் கொண்டு வந்திருக்கோம். 3D digital பிரிண்ட்டுங்க. அதாவது உங்களுக்கு ஒரிஜினலாக இருக்குங்க இது. இந்த பிரிண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்குதுங்க. நல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கே நம்ம வந்து வியர் பண்ணலாம் அந்த மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க. நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ்லாம் நம்மக்கிட்ட வெயிட்டிங்கில் இருக்குங்க. நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங் இருக்குது. ஸோ புதுசாக பார்க்குறவங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெகுலராக வாங்குறவங்க தாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் கேட்டிங்கன்னா ஒன் டைம் வாங்குறவங்க நம்மக்கிட்ட நம்ம கொடுக்குற ஒரு குவாலிட்டி ரேட்டுமே பார்த்து நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வீடியோலையுமே பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 சாரீ அந்த மாதிரி கண்டிப்பாக வாங்குறாங்கங்க. அதனால் புதுசாக வாங்குறவங்களும் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு கலெக்ஷனுமே வந்து யூனிக்காக ஆஷ் கலரில் இருக்குது. டிசைன் பாருங்கள். இந்த டிசைன்ஸ்லாம் என்ன டிசைன்ஸ்னே நம்மளால் சொல்ல முடியாது. அது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்னால அவங்க ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே ஒரு ஃப்ளவர் மாதிரியான ஒரு டிசைன்ஸுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா அழகாக ஒரு சில்வர் கலர் மாதிரி இருக்குங்க. அதில் ஆஷ் கலர் வச்ச மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஷைனிங்காக இருக்குங்க. மெட்டீரியல் உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்குதுன்னு தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. பாருங்கள், சாரியோட பல்லு உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் டசல்ஸுமே இருக்குங்க. உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இதில் எல்லாமே ப்ளவுஸ் எல்லாம் நம்ம பிரித்து காமிக்கணும்னா வீடியோ லென்த்தாக போகும். அதனால் உங்களுக்கு நான் டக்கு டக்குன்னு காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் ஆர்டர் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டான ஸ்க்ரீன்ஷாட், அதுக்காக தான் உங்களுக்கு ஒவ்வொரு சாரியுமே வந்து நான் விரித்து காமிக்கிறேன். கரெக்டான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 மட்டும்தாங்க. இது பாருங்கள், உங்களுக்கு ஒரு டைமண்ட் ஷேப்பில் வச்ச மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றுமே யூனிக்காக இருக்குங்க. எந்த டிசைன்ஸ் கலர்ஸ் நல்லாயிருக்கு அப்படின்னே சொல்ல முடியாது. இது பாருங்கள், சாரியோட பல்லு எல்லா டிசைனுமே ரொம்ப அழகாக இருக்குது.
இது பாருங்கள், லாஸ்ட் பட் not least மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிசைனுங்க. டிஜிட்டல் பிரிண்ட் இது ரொம்ப அழகாக இருக்குங்க. நானுமே இதுலேருந்து ஒரு சாரீ எடுக்க போகிறேன். எது எடுக்கிறதுன்னு எனக்கே தெரியல. அந்த மாதிரி எல்லா சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், சாரியோட ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். கலர்ஸ் பாருங்கள். உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியலுங்க. நல்ல ஒரு ஷைனிங்கான மெட்டீரியல். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இது சாரியோட பல்லு. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் சாரியோட ப்ளவுஸுங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 மட்டும்தாங்க. வீடியோ பார்த்துட்டு பெஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே இருக்குது. கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம digital khadi cotton saree collections தான் பார்த்தோங்க. ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸோட நல்ல டிஜிட்டல் பிரிண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரிஜினலான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டோட கொண்டு வந்திருந்தோம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேர் வந்து செலக்ட் பண்ணி நாம் ஃப்ரீ சாரீ கொடுப்போம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கமெண்ட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேருந்து 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரீ இருக்குது. புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.